திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 144 கூடல் காண்டம் யானை எய்திய படலம் பகுதி 2. சமணர்கள் செய்த ஆபிச்சார வேள்வியிலிருந்து கொடிய யானை எழுந்தது. ஜீவகருணை என்பது சிறிதும் இல்லாமல் மரத்தொழில் ஒன்றையே மேற்கொண்டிருக்கின்ற சமணர்கள் அந்த யானையை ஏவுகின்றார்கள். நீ மதுரைக்குச் சென்று அதன் மன்னன் விக்கிரம பாண்டியனையும் மதுரையில் இருப்பவர்களையும் அழிப்பாய் என்று ஏவுகின்றார்கள். ஏவியதோடு அந்த யானையின் பின்னே சமணர்களும் செல்கின்றார்கள். அறிவின் நின்று நீங்கிய சோழ மன்னன் அவன் வேத நெறியில் சேராமல் சமணத்தைச் சேர்ந்த அவன் தன்னுடைய சேனைகளோடு யானையின் பின்னே வருகின்றான். அந்த யானையின் கால்கள் பாதாளம் வரை சென்றன. இந்த யானையின் தலை வானுலகம் வரை சென்றது. யானையின் முழக்கம் 7 மேகங்களின் முழக்கம் அதைவிட அதிகமாக இருந்தது. எல்லா உலகங்களும் மடியும்படி எரியும் சஞ்சரிக்கும் ஊழிக்காற்றினது அளவு இந்த யானை காது வீசும்போது வருகின்ற காற்றின் அளவாக இருக்கின்றது. உலக முடிவில் வரும் பொங்கி வரும் வெள்ளம் அந்த ஜலப்பிரளயம் போன்று அந்த யானையின் மத வெள்ளம் பொங்கி வருகின்றது. வடவாமுகாக்னியின் போன்று யானையின் கண்கள் கோபாக்னி சிந்துகின்றன. யமனும் அஞ்சும்படி வருகின்ற இந்த யானையின் முழக்கமானது அஷ்டதிக்கஜங்களும் அதனை கேட்டு நடுநடுங்கி வருந்தி நிற்கின்றன. மேகத்தின் வயிற்றை பீறி இடியேற்றை உதிர்க்கும் முழங்குகின்ற பேரொலியால் திசைகளை விழுங்கி செவிடுபடுத்தும் கோபத்தால் துடிக்கின்ற துதிக்கையை வீசி ஆகாயம் வரை இருக்கின்ற மலைகளை சுற்றி பிடிக்கும். அந்த மலைகளை பறித்து கடலில் கலக்கும். அந்த யானை இடி போன்ற முழக்கத்தை உடையது, சஞ்சரிக்கும் காற்றை வீசும் செவியை உடையது, இரண்டு முள் போன்று முனை கூரிய பிறை போன்ற தந்தங்களை உடையது, கோபாக்னி சொரியும் கண்களை உடையது, இருள் போன்ற கரிய உடலை உடையது, உரல் போன்ற வட்ட வடிவமாகிய காலை உடையது என்று சொல்லும்படி இந்த நில உலகத்தின் மேல் கொடுமை பொருந்திய வடவாமுகாக்னி வந்தால் அதனை அந்த மதத்தைச் சொரியும் யானை போன்று இருக்கின்றது என்று சொல்லலாம். இந்த கொடிய யானை மதுரையை நோக்கி வருகின்றது என்ற தகவலை பாண்டிய மன்னனிடம் சென்று சொல்கின்றார்கள். உடனே பாண்டிய மன்னவன் அஷ்டதிக்கஜங்களால் சுமக்கப்படுகின்ற இரத்தினங்கள் அழுத்திய இந்திர விமானத்தின் கீழே எழுந்தருளியிருக்கின்ற சோமசுந்தரக் கடவுளின் வீரகண்டை அணிந்த திருவடித் தாமரையை தனது மனதிலே பொருந்த வணங்கினான். பெருமானே, நீ முன்பொரு முறை கஜாசுரனை அழித்து அந்த யானையின் தோலை போர்த்தினாயே, அதே போன்று இந்த யானையிலிருந்தும் என்னை காப்பாய் என்று குறை இறந்தான். அந்த வேளையில் ஆகாசத்தில் ஒரு அசரீரி எழுந்தது. பாண்டிய மன்னனே, அச்சம் கொள்ளாதே, யாமே ஒரு வில் ஏந்திய சேவகனாகி அந்த கொடிய யானையின் உயிரை எடுத்துக்கொள்ளுவோம். நீ இந்த மதுரையின் வெளியே கிழக்கு திசையில் ஒரு அட்டாலை மண்டபம் அமைப்பாயாக என்று அசரீரி எழுந்தது. அதை கேட்ட அரசன் எழுந்தான், மகிழ்ச்சி அடைந்தான். உடனே பாண்டிய மன்னன் அந்த விக்கிரம பாண்டியன் அட்டாலை மண்டபம் ஒன்றை மதுரையின் வெளியே கிழக்கு பக்கத்தில் அமைத்தான். மகாமேருவே தூண் என்று அமைந்தபடி அந்த அட்டாலை மண்டபம் 16 தூண்களால் கட்டி முடிக்கப்பட்டது. இனி சிவபெருமான் வில்லையும் அம்புகளையும் எடுத்துக்கொண்டு யானையை சம்ஹரிப்பதற்காக வரும் திருக்கோலத்தை கூறுகின்றோம். எம்பெருமான் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் ஒரு வில் வீரராக, வில் சேவகராக எழுந்தருளி வருகின்றார். எப்படிப்பட்ட திருக்கோலம் அது! நீல நிறம் பொருந்திய சமுத்திரத்தை நீந்திச் செல்லும் சந்திரன் இரண்டு இருக்குமென்றால் அப்படிப்பட்ட வெண்ணிறம் பொருந்திய வட்ட வடிவமாகிய சந்திரனை போன்று சங்கால் செய்த நீண்ட குண்டலங்களை தன்னுடைய திருச்செவியிலே அணிந்து வருகின்றார். அழகிய தாமரை மலரில் வசிக்கும் வெள்ளிய நிறத்தை உடைய பிரம்மனாகிய அன்னத்தால் காண முடியாத படர்ந்த சடைமுடியை மறைத்தருளி ஒரு வில் சேவகராக எழுந்தருளி வருகின்றார். அப்படிப்பட்ட மறைக்கப்பட்ட அந்த சடைமுடியில் வாசம் நிறைந்த சிகையாகிய சுடிகையில் கழிக்கும் மயிலினது இறகைச் சூடி எழுந்தருளி வருகின்றார். கடலில் உதித்த செஞ்சூரியனைப் போல உதிர நிறம் பொருந்திய கச்சையை இடுப்பிலே பொருந்த கட்டியிருக்கின்றார். உதிரம் சொரியும் வாயை உடைய உடைவாளை இடுப்பிலே இருக்கின்ற கச்சையின் மேலே சேர்த்து கட்டியிருக்கின்றார். தேட முடியாமல் வருந்தும் நான்கு வேதங்களும் அலற தனது பெருந்தவத்தால் பெரிய நில உலகு ஸ்பரிசிக்கின்ற எம்பெருமானின் திருவடியிலே போர் செய்கின்ற வீரக்கழலை அணிந்து அம்பரா தோணியை முதுகிலே கட்டிக்கொண்டு பூரித்த பெரிய தோளில் தொடுத்த நெடிய வில்லோடு எழுந்தருளி வருகின்றார். அவருடைய திருமேனி என்பது செந்நிற திருமேனி, அதனை மறைத்து கொண்டு நீல நிற திருமேனியாக எழுந்தருளி வருகின்றார். எம்பெருமானின் ஒரு பாதியில் மட்டும் இருக்கும் உமாதேவியே திருமேனி முழுமையும் பெற்றுக்கொண்டது போல உமாதேவியின் நிறமான பசிய நிறத்தை எடுத்துக்கொண்டு வருகின்றார். எம்பெருமானது நான்கு சக்திகளுள் ஒன்றான திருமால் அவருடைய நிறமான அந்த கருப்பு நிறத்தை எடுத்துக்கொண்டு ஒரு வில் சேவகனாக எம்பெருமான் வருகின்றார். மன்மதனும் ஆசைப்பட்டு இந்த வடிவம் இந்த அழகு நமக்கு இல்லையே என்று பொறாமையால் அஞ்சும் காளை பருவத்தோடு உலகத்தை அளவுபடுத்திய வெற்றி வாய்ந்த ஒப்பில்லாத வில்லை தாங்கிய வேடுவ வீரனாக எழுந்தருளி வருகின்ற ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் வேத புருஷனுடைய கிரீடம் போன்று இருக்கின்ற அந்த அட்டாலை மண்டபத்திலே ஏறி விக்ரம பாண்டியனுடைய துன்பத்தை போக்குவதற்காக சோழன் ஏவிய யானை வருகின்ற வழியை பார்த்தருளுகின்றார். அப்பொழுது சமணர்கள் ஏவிய யானை 5 கூப்பிடு தூரம் அளவில் வருகின்றது. தரும நெறியில் இல்லாத அரசனது கோபத்தை உடைய கொடுங்கோல் போல எம்பெருமான் வில் சேவகனாக வந்த எம்பெருமான் தனது வில்லினை தனது வலிய திருத்தாளால் மிதித்து திருமேனியை வளைய வளைத்து வில்லின் நெடிய நாணினை வில்லிலே பூட்டி திருவிரல்களால் தாக்கி துவனி செய்து அஷ்டகஜங்களும் அஞ்சும்படி சிங்கம் போல வீரகோஷம் செய்கின்றார். மதுராபுரியில் உள்ளவர்களுக்கு ஹிதம் செய்வதற்காக வேட்டுவ உருவம் ஏற்று வந்த சோமசுந்தர கடவுள் அந்த நெடிய வில்லினை இடது கையில் பிடித்து அதிலே பாணத்தை பூட்டுகின்றார். அந்த அஸ்திரம் என்பது நரசிம்ஹாஸ்திரம். அதனை வில்லிலே பூட்டி தனது திருமேனி திருகும்படி வலது காலை மண்டலித்து முன்னே இடது கால் செல்ல இரண்டு திருவிரல்களினால் தனது காது வரை விருத்தாகாரமாக வில்லின் நாணை வளைத்து நரசிம்ஹாஸ்திரத்தை பிரயோகம் செய்கின்றார். எம்பெருமான் நிற்கின்ற இந்த கோலம், அந்த மண்டலித்து நிற்கின்ற கோலம் என்பது இங்கே சொல்லி அருளப்பட்ட கோலம் என்பது அம்பு தொடுப்பவர்களுக்கு இருக்கின்ற நிலைகள் நான்கில் ஒன்று. அம்பு தொடுப்பவர்களின் நிலை நான்கு. அவை பசாசம், மண்டலம், ஆலீடம், பிரத்யாலீடம் என்று நான்கு. இங்கே முன்னே இடது பாதம் செல்ல திருமேனி திருகி நிற்க வலது கால் மண்டலித்து எம்பெருமான் அமைத்த இந்த கோலம் அது நான்கு வகை நிலைகளிலே மண்டலம் என்கின்ற கோலம். அவ்வாறு நாணை வளைத்து நிருசிம்ஹாஸ்திரத்தை பிரயோகம் செய்தருள மேகம் போல முழங்கி வந்த யானையானது மத்தகம் கிழிபட்டது. கொடும் செயலை உடைய யானையானது மேகம் போல கதறி நிலத்திலே விழுந்தது. அதன் உடல் சுமை தாங்க முடியாமல் பூமி பிளந்தது, அண்டம் பிளவுற்றது என்று விரைவாக பயந்து ஆதிசேஷனுடைய 1000 சிரசுகளும் பிளவுற்றன. திக்கஜங்கள் தம்முடைய பழைய செருக்கையும் இருமாப்பையும் அடைந்தன. முன்பொரு முறை எம்பெருமான் காலசம்ஹாரம் செய்த பொழுது சிவபெருமானுடைய திருவடியால் உதைக்க சாய்ந்த யமனைப் போன்று விளங்கியது அந்த யானை. மத மயக்கத்தை உடைய யானையானது சாய்ந்தது. விக்கிரம பாண்டியனோ மார்க்கண்டேயரைப் போல பெருமான் திருவடியை பற்றியிருந்தான். அவனை தாக்க வந்த யானையோ மார்க்கண்டேய முனிவரை பிடிக்க வந்த யமன் பெருமானின் திருவடியால் உதைபட்டு விழுந்த அந்த யமனைப் போன்று விக்கிரமபாண்டியனை தாக்க வந்த யானை சாய்ந்து கீழே கிடந்தது. சிவபெருமான் யமனுக்கு இட்ட ஆக்ஞை என்பது தமது மெய்யன்பர்கள் வசிக்கும் திசையிலும் செல்லக்கூடாது என்பது சிவபெருமானின் ஆணை. சிவனடியார்கள் வசிக்கும் திசையிலும் செல்லக்கூடாது என்ற சிவபெருமானின் ஆக்ஞையை கடந்து யமன் வந்ததனால் எம்பெருமான் திருவடியால் உதைபட்டான். அடியார்கள் உள்ளத்திலே குடிகொண்ட எம்பெருமான் முன்பொரு காலத்தில் கஜசம்ஹாரம் செய்தருளினார். இந்த ஆபிச்சார வேள்வியிலிருந்து தோன்றிய யானையானது முன்பே தனது இனத்தில் ஓர் யானையை சிவபெருமான் மாய்த்தவர். அதனை உணர்த்த எம்பெருமான் யானை தோலை அணிந்திருக்கின்றார் என்பதையும் உணராமல் சிவபெருமான் அடியவரான விக்கிரமபாண்டியனை கொல்லச் சென்றதால் முன்பு சிவபெருமானின் ஆணையை மீறிய யமன் போல இந்த யானையும் பெருமானால் சம்ஹரிக்கப்பட்டது. சிவபெருமான் திருவடி மேல் பேரன்பு கொண்ட விக்கிரமபாண்டியன் மார்கண்டேயர் போல அங்கே இருந்தார். தங்களால் ஏவப்பட்ட யானை சாய்ந்ததைக் கண்டு பதைக்கும் சமணர்கள் யமன் சாய்ந்த பொழுது அதை கண்ட அவனுடைய படைகள் போல துன்பத்தில் அழுந்தினார்கள் இந்த சமணர்கள். இறந்து விழுந்த அந்த யானையானது இருட்படலம் பூமியின் மேல் விழுந்தது போன்று இருந்தது. அந்த யானையின் நெற்றியில் இட்ட சிந்தூரமானது கரிய மாலைக்காலத்தில் உள்ள இருள் முகத்தில் ஒதுங்கிச் செல்கின்ற சூரியனது சிவந்த கிரணத்தை போன்று இருந்தது. நீலகண்டராகிய சிவபெருமான் எய்த அம்பினால் சொரியும் உதிர நீரானது அந்த இருள் முழுவதையும் ஒரு சேர உண்பதற்காக காலை பொழுதில் உதயமாகும் சூரியன் போன்று இருந்தது. பொய் ஒழுக்கத்தை விடாது பற்றிக் கொண்ட மனத்தை உடைய சமணர்கள் மெய்போல தோன்றுகின்ற பாவ நெறியில் ஒழுகிய சோழ அரசனுடைய கொடுங்கோலை, அந்த சோழ மன்னனின் கொடுங்கோல் என்பதையே தனது தந்தமாக ஏந்தி வந்த அந்த யானை, யானை ரூபம் கொண்டு வந்த அந்த கொடிய துன்பம், அதனை விக்கிரம பாண்டியனது செங்கோலானது சிவபெருமானுடைய நரசிங்காஸ்திரமாக சென்று அழித்தது. வேத ஆகம நெறி ஒழுகாத சமண மார்க்கத்தில் நின்ற சோழனுடைய கோல் கொடுங்கோல், அதனால் அவன் நாட்டில் இருப்பது கலி. வேத ஆகம நெறி ஒழுகும் பாண்டியனுடைய கோல் செங்கோல், அதனால் அவன் நாட்டில் இருப்பது அறம். இடி வீழ்ந்த மலை போல யானையின் மேல் அம்பு தைத்து பிளந்த பெரிய மலைக்குகை போன்ற வாயிலிருந்தும் அந்த யானையின் வாயிலிருந்தும் அருவி போல உதிர வெள்ளம் பெருகின. காளமேகம் போல பருந்துகளும் பசாசுகளும் பூதங்களும் அந்த யானையின் தசையை உண்பதற்காக நெருங்கின. வீரலட்சுமி வசிக்கும் விசாலமாகிய தோள்கள் பூரிக்கும்படி விக்கிரமபாண்டியன் மகிழ்ந்தான். யானையின் பின்னே வந்த சமணர்களையும் சோழ மன்னனின் சேனைகளையும் பார்த்து விக்கிரமபாண்டியன் சினம் கொள்ள, அப்பாண்டியனின் குறிப்பின் வழி நிற்கும் பிற அரசர்கள் விரைந்து சென்று சமணர்களையும் சோழ மன்னனின் சேனைகளையும் துரத்தத் தொடங்கினார்கள். சமணர்களை தாக்கி அவர்களை விரட்டி ஓட்டினார்கள். சமணர்கள் எல்லோரும் வருந்தி பழிப்படைந்து பாயும் தாமும் உரியில் பொருந்திய கமண்டலத்தோடு ஒளிந்து கொண்டு பதுங்கி ஓடினார்கள். சமணர்கள் ஏவிய யானையை சம்ஹரித்து அட்டாலை மண்டபத்தில் இருந்தருளிய வேட்டுவ உருக்கொண்டு வந்த ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரருடைய திருவடிகளை விக்கிரமபாண்டியன் தனது கைகளால் பற்றி குறை கூறி யாசித்து எம்பெருமானை போற்றி வணங்கினான். பிரம்மன் முதலானவர்களது சுட்டறிவுக்கு அதீதப்பட்டு நின்றாய் பெருமானே, இதே திருக்கோலத்தோடு எக்காலமும் இவ்விடத்தில் தாங்கள் விளங்க வீற்றிருக்க வேண்டும் என்று வேண்டினான். முன்பு கண்வர் முதலான முனிவர்களுக்கு வேதத்தின் பொருளை அருளிச் செய்த அதே பெருமான் அந்தணர் வேடம் கொண்டு கண்வர் முதலான மகரிஷிகளுக்கு அருளிய அதே பெருமான் இப்பொழுது வேட்டுவ வடிவமாய் நின்று அருள் புரிகின்றார். விக்கிரம பாண்டியனுக்கு இன்னும் சில வரங்களை தந்தருளினார் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர். நான்மாட கூடலில் எழுந்தருளிய ஞான வடிவமாகிய சோமசுந்தர கடவுளை விக்கிரமபாண்டியன் நாள்தோறும் வந்து வந்தனை செய்து வரும் வேளையில் ராஜசேகரன் என்ற ஒரு நல்ல புத்திரனை ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருவருளினால் விக்கிரமபாண்டியன் மனைவி பெற்றெடுத்தாள். முன்பு அபிஷேக பாண்டியனார் எல்லாம் வல்ல சித்தமூர்த்திகள் திருவருளால் விக்ரம பாண்டியனை பெற்றது போல இப்பொழுது விக்ரம பாண்டியனார் வேட்டுவ உருவம் கொண்டு வந்த பெருமான் திருவருளால் ராஜசேகர பாண்டியனரை பெற்றார். எம்பெருமான் ஏவிய நரசிங்காஸ்திரத்தினால் வீழ்ந்துபட்ட யானை யானை மலையாக அமைந்தது. அந்த யானை மலையில் யானையின் மஸ்தகத்தின் மேலே எம்பெருமான் எய்த நரசிங்காஸ்திரம் மலையாக மாறிய அதிலே நரசிம்மமூர்த்தியாக அமைந்தது. எனவே இன்றும் எம்பெருமானால் சம்ஹரிக்கப்பட்ட யானை யானை மலையாகவும் எம்பெருமான் நரசிங்காஸ்திரமாக எய்து அந்த நரசிங்காஸ்திரம் யானையின் மஸ்தகத்தில் பாய்ந்ததே அந்த நரசிங்காஸ்திரமே நரசிம்மமூர்த்தியாக அந்த யானை மலையில் அமைய இன்றும் யானை மலையில் ஒத்தக்கடை அருகே யானை மலையில் நரசிம்மமூர்த்தி கோயிலை இன்றும் நாம் பார்க்கின்றோம். முன்பு திரிபுர சம்ஹாரம் செய்த பொழுது விஷ்ணுமூர்த்தியே எம்பெருமானுக்கு அம்பாக பாணமாக இருந்தார். அதே போன்று இங்கே சிவபெருமான் வேட்டுவ வடிவம் கொண்டு வந்த பொழுது சிவபெருமானின் அம்பாக பாணமாக விஷ்ணுவின் அவதாரமான நரசிம்ஹம் அமைந்தது. அம்பாக வந்த நரசிம்ஹமே யானை மலையில் கோயில் கொண்டு இருந்தது. முன்பு இரணியனை அழித்த நரசிம்ஹத்தின் இருமாப்பு ஒழிக்க சரபேஸ்வரராய் திருவுருவம் கொண்டருளிய சிவபெருமானுடைய ஏவல் வழி நின்ற நரசிம்ஹ அஸ்திரமானது இங்கே நரசிம்ஹமூர்த்தியாக கோயில் கொண்டது. அட்டாலை மண்டபம் என்று விக்ரமபாண்டியர் அமைத்தாரே, அது விலங்குகளை வேட்டையாடுபவர்கள் ஏறியிருக்கும் பரண். அட்டாலை மண்டபம் என்பது அந்த உயரமாக பரண் வடிவாக செய்த மண்டபம். இந்த மண்டபம் முன்பு கிழக்கு மதில், மதுரையின் கிழக்கு மதிலை சார்ந்து அமைந்தது என்று தெரிகின்றது. இப்போது வண்டியூர் தெப்பக்குளத்தின் வாயு மூலையில் 16 கால்களால் ஆகியதோர் மண்டபமாக இருக்கின்றது. இதற்கு வடக்கேதான் யானை மலை இருக்கின்றது என்பது நோக்கத்தக்கது. இந்த யானை விழுந்து இறக்கும் பொழுது லத்தியை சொரிந்தது. அது லத்திமலை என்று இன்றும் வழங்குகின்றது. அட்டாலை மண்டபத்திலே வில் சேவகராக வேட்டுரு கொண்டு எம்பெருமான் எழுந்தருளியதால் சிவபெருமானுக்கு அட்டாலை சேவகர் என்ற திருநாமம் வழங்கலாயிற்று. சிவபெருமான் யானையின் மீது எய்த அம்பு அங்கே உக்ர நரசிங்கமாக எழுந்தருளியிருந்தது. எல்லா உலகங்களையும் அழித்து அவற்றை மீளவும் படைத்தருளும் ருத்ரமூர்த்தியின் வீரசக்திகளுள் சிலவற்றை அவன் அருளால் பெற்று இரவாத அவுணனாகிய ஹிரணியனின் மார்பை பிளந்த இந்த நரசிம்ம மூர்த்தி யானை மலையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபடப்பட்டு வருகின்றார். அந்த நரசிம்ம மூர்த்தியை ரோமச முனிவர் அங்கே வந்து வணங்கி வழிபட்டு தவங்களைச் செய்து தம் பெயர் விளங்க ஒரு தீர்த்தம் உண்டாக்கி பெரும் பேற்றினை அடைந்தார். பிரகலாதனும் இங்கே வந்து தவம் செய்து அழியாத பெரு வரங்களை பெற்றான். ரோமச முனிவர் என்பவர் இந்த நரசிம்ஹமூர்த்தியின் அனுகிரகத்தால் மீண்டும் சிவபெருமானை நோக்கி தவம் செய்து என்றும் இரவாத வரம் பெற்றவர். அவருடைய ஆயுட்காலம் என்பது கற்பனைக்கும் எட்டாத ஆயுட்காலத்தை பெற்றவர் ரோமச முனிவர். எப்படி என்றால், இவருடைய உடலில் ஒரு ரோமம் உதிர்ந்தால் அது ஒரு விஷ்ணுவின் கால அளவு என்று சொல்லும்படி எண்ணில்லாத விஷ்ணுமூர்த்திகள் இவருடைய கால அளவில் வந்து போவதை திரு ஒற்றியூர் புராணத்திலே நாம் பார்க்கின்றோம். இவ்வாறு எம்பெருமான் வில் சேவகராக திருவுருவம் கொண்டு வந்து சமணர்கள் எய்த யானையை சம்ஹரித்து விக்கிரம பாண்டியனுக்கு அருளி ராஜசேகர பாண்டியனையும் வரமாக கொடுத்தருளினார் என்ற அற்புத திருவிளையாடலான யானை எய்த திருவிளையாடல், அதனைச் சொல்லி அருளுகின்ற யானை எய்த படலம் இவ்வாறு நிறைவடைகின்றது. இனி 23வது விருத்த குமார பாலரான படலம் என்பதை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.